மீன் வாங்குறவங்க எந்த எப்படி சைஸ் போடலான்றதை கமாண்டாக்க தெரிவிங்க. என்ன பிளான் பண்ணுறீங்களா? கத்தி தலையை சைடெலாம் வெட்டுறது பெரிய கத்தி யூஸ் பண்ணிங்க.
ம்.
ஸ்லைஸ் எடுக்கும்போது இந்த சின்ன கத்தி யூஸ் பண்ணிங்க, அதான் நைஸாக கிடைக்கும்.
சார் சொல்லுங்க சார். சார் எனக்கு தான் கால் டைவர்ட் பண்ணி வச்சிருக்காங்க யூடியூப்ல. அதனால அவர் அவர் அதுதான் அதுதான் கால் லைவ்
தலையை வெட்டுறார்.
ஆமா, ஆள் எவ்வளோ கிலோ?
ஆ ஆளி இப்போ ஆர்டர் கொடுத்து உங்களுக்கு கேட்குறியா, புதுசாக கேட்குறியா?
ஆர்டர் கொடுத்துங்க
முந்நூறுரூவா கிலோ.
சார். முந்நூற்றி இருபதுங்க சார்.
யார் இப்போ யாருன்னு கேளு.
கீரைப்பாளையம் கீரைப்பாளையம்.
வாங்கிட்டாருலா?
ஆ வாங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ டெலிவரி சார்ஜ் ஏட்டா முந்நூற்றி இருபது ரூபா ஆகுது.
ஆ சார், டெலிவரி சார்ஜ் தான் முந்நூற்றி இருபது. Okay okay.
இந்த கத்திங்களா?
ஆ சின்ன கத்தியில் போட்டால் தான் நைஸாக இருக்கும்.
விருதாச்சலம் ரெண்டு கிலோ கொடுத்தாச்சா மாமா?
நடு போன்லேயே எடுங்க.
மாமா
இது நீட்டு ஸ்லைஸ் எடுக்க முடியாதுங்க இந்த சைஸ்லாம், அந்தளவுக்கு அது ஃபினிஷிங்காக வராது. விருதாச்சலம் கொடுத்தாச்சு ரெண்டு கிலோ, சண்டாஜிட்ட கொடுத்தாச்சு. அங்கே தான் நீ வெட்டி வைக்கணும், பார்த்துக்க. எப்படி கட் பண்ணுறான்றத உங்களுக்கு தகுந்த ஐடியாவும் கொடுங்க தயவுசெய்து. Please cooperate. நாங்கள் பிழை செஞ்சாலும் நீங்கள் கமெண்டாக எங்களுக்கு ஆதரவு கொடுக்கும் விதமாக கமெண்ட் செய்யலாம்.
சரிங்க.
மீன் ஆள் காலையில் ஆறு மணிக்கு வெட்டிருக்கோம் வெட்டிருப்போங்க. இந்த தம்பி இன்றைக்கே நியூ இயர் கொண்டாடிட்டாரு. நியூ இயர் இன்றைக்கே எடுத்துக்கிட்டாரு, நாளைக்கு தான் நியூ இயர் வருது. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். நமக்கு அதிகமாக வாழ்த்து தெரிவித்து பழக்கம் இல்லை, இருந்தாலும் இப்போ ட்ரை பண்ணுறேங்க. அந்த இடத்துல போட்டால் அப்படியே பிரித்து வச்சுக்கலாம். முந்நூற்றி ரூபா வாங்கிட்டாரு. கொஞ்சம் படி இது போட்டியா?
கீரை
குருவில் போட்டியா? பிரிக்கணும் பிரிக்கணும் பிரிக்கணும். பதினொன்று போடா கூரை மச்சான் போடு.
ஓகே ஓகே வந்துருச்சு
டக்கு டக்குன்னு பிரித்து வச்சாதான் டைம் எடுக்காது. கட் பண்ணுறது ஃபாஸ்ட்டாக பண்ணுறப்ப.
சார். கீரைப்பாளையம் கீரைப்பாளையம் வந்திருக்கும் நேரம் பஸ் பக்கத்தில் வந்துருக்கும்.
இறைச்சி போடுவாங்களா?
இப்போ எந்த மீனும் வரல, போட்டா சரியாக போகல.
இப்போ எதுவுமே இல்லைங்க சார், போட்டே போகலைங்க சார் கடலுக்கு.
அடிக்கிற காற்றுல பைக்கை ஓட்ட முடியல ரோட்டில். போட்டு எங்கே போகிறது? அவங்களுக்கு லொக்கேஷன் தெரியாதுல்ல. அந்த மூணு பாக்ஸ்ல எங்கே கவர் பண்ணிக்க, பத்து பதினோரு கூறா பிரிச்சு அந்தண்ட மூ ஆமாம். எப்படி சைனா கத்தி நல்லா வேலை செய்யுதா? ம், கரெக்டாக தான் நமக்கு சரியாக வேலை செய்யல. இன்னும் நைஸ் எடுத்துக்கா, நைஸ் எடு. ஒரு ஸ்லைஸ் போதும் ஒரு பிளேட் சாப்பாட்டுக்கு. இன்னும் நைஸ் எடு, நைஸ் எடு, நைஸ் எடு, நைஸ் எடு. கண்டிப்பாக வெயிட் பண்ணி நம்ம சேனலை பாருங்கள். கண்டிப்பாக நாங்கள் போட்டில் வரதெல்லாம் காட்டிட்டு தான் இருக்கோம். அந்த நேரத்தில் காட்டிட்டு தான் இருக்கிறோம். சென்னைக்கு டெலிவரி கேட்குறாங்க. இன்றைக்கி கூட ஒரு டெலிவரி திருவான்மியூருக்கு இப்போ ரீச் ஆகிட்டு இருக்கு. வஞ்சிர மீன் ஒரு கிலோ, எறா ஒரு கிலோ, வெள்ளைக்கிழங்கு ஒரு கிலோ திருவான்மியூருக்கு இப்போ ரிசீவ் ஆகிருக்காங்க.
சொல்லுங்க.
இந்த டைமுக்கு டெலிவரி போயிட்டு தாங்க இருக்குது.
பீஸ் போதுங்களா?
இன்னும் கொஞ்சம் நைஸ் ட்ரை பண்ணா,
சிலேபி இருக்கு வருது, பப்பை, எறா, கிழங்கா.
கொஞ்சம் நைஸ் தான் எதிர்பார்ப்பாங்க. நைஸ் ட்ரை பண்ண, நைஸாக ட்ரை பண்ண. வாலு குட்டீஸ் அருமை சொல்கிறாரு. நன்றிங்க, நன்றிங்க.
இல்லை.
நாங்கள் இந்த வியாபாரம் நடத்துறதால போட்டில் போட்டில் வர்றதெல்லாம் நாங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணிட்டு இருந்தால் இதில் எங்கள் கஸ்டமரை சரியாக கவனிக்க முடியாதுங்க. இருந்தாலும் போட்டில் மீன் படும்போது நாங்கள் காமிக்கிறோம், தெரியப்படுத்துகிறோம். இன்னும் ஸ்லைஸ் எடு. நாம் இந்த தொழில் தான் பண்ணுறோம், அப்போ இதில் தான் நாங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியும். நீங்கள் எதிர்பார்க்குறது கொஞ்சம் சிரமம் தான் எங்களுக்கு. இருந்தாலும் நாங்கள் போட்டில் வரும்போது காமிக்கிறோம். இப்போ இந்த வஞ்சிர மீன் எடுத்த வீடியோவும் இப்போ ஒரு பத்து பதினோரு மணிக்கா ஷார்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுவோம். இன்னும் கொஞ்சம் நைஸாக எடுப்பேன். கத்தி தொடச்சிக்க. கடல் மீன்லாம் வெள்ளைக்கிழங்கா மட்டும்தான் இருக்குது.
கிழங்கா இருக்கு.
கடலுக்கு போட்டு போனால் தானே மீன் வரும்.
நானூறு kilo.
Thank you, thank you.
Live live போடு.
கூறு பங்கு முறையில் பிரிச்சுட்டு இருக்கு பாருங்க. இந்த பிரித்து வைக்கிறதால மட்டும் இல்லாமல் நம்ம இதை வெயிட் வைப்போம். அதாவது ஒரு கிலோ மீன் வாங்கினா நூறு கிராம் இந்த வேஸ்டேஜ்லாம் போயிடும். ஒரு பத்து கிலோ மீன் வச்சுக்கலாம் வஞ்சிரம், அதில் ஒரு கிலோ வேஸ்டேஜ் தாராளமாக போகும். அதனால் ஒருத்தவங்களுக்கு தொள்ளாயிரம் கிராம் கறி கொடுக்குற கணக்கில் தான் போயிட்டு இருக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு நைஸாக ட்ரை பண்ணு. ரத்தத்தை தொடச்சி.
கமெண்ட்ல என்ன சொன்னாங்க?
யாரு எங்க ஒரு ஒரு பீஸ் என்ன வெயிட் வருது பாரு மச்சான்.
கமெண்ட்ல கமெண்ட்ல
இரநூறு கிராம் வருமா பாரு. சென்டர் பிடிச்சிக்க உடைய போகுது.
நூற்றம்பது
பதமாக எடு பீஸ்.
நூற்றம்பது மாமா.
நூற்றி ஐம்பது கிராம் வருது. நூற்றி ஐம்பது கிராம் ஓகே தான் இந்த சைஸுக்கு. இந்த இந்த சைஸ் மீனுக்கு நூற்றி ஐம்பது கிராம் ஸ்லைஸ் ஓகே தான், ஓகே தான் சைஸ். அதுக்கும் நம்ம ட்ரை பண்ணால் உடைய ஆரம்பிச்சிடும். இந்த ஒரு கிலோ மூணு கிலோ ரெண்டு கிலோ வந்துடும்னா பேப்பர் மாதிரி எடுத்துடலாம். இது சதை அதிகமாக இருக்குங்க. பாருங்க, இதுக்கே உடையுது பாருங்க.
இது
இந்த ரத்தத்தை கொஞ்சம் வச்சு சூப்பர் சூப்பர் கட்டிங். கவனமாக பார்க்கணும். பீஸை பீஸுக்கு தகுந்த மாதிரி எடுக்க. இது எடுக்க, அது அதே வாட்டத்தில் எடுக்கு. இதில் ஒன்று வரல போட்டிருக்கு பார்த்து. அதே வாட்டத்தில் எடுக்குன்னா நமக்கு உடையாத கரெக்டாக அடுக்கி கிளிப்பால் வச்சு கொடுத்துடலாம். பதினொன்று வச்சுருக்கியா?
ம்
இது சேர்த்து பண்ணணா இதில் ஒரு ஸ்லைஸ் குறையுது பார்த்துக்கு வர்றதில்ல.
ம் சரி.
இதெல்லாம் நைஸாக எடுக்கலாம். ஏன் சைனா கத்தி யூஸ் பண்ணலையா? ஞாபகப்படுத்தணுமா? பழக்கத்துலேயே போகுது.
உங்க விருப்பம்.
கொஞ்சம் நைஸாக கொடுப்பாரு கொடுப்பாரு அவர். இந்த கட்டிங்காக ஒரு சூப்பர் போடுங்க பார்க்குறவங்க தயவுசெய்து. ரொம்ப சிரமப்பட்டு தான் வெட்டுறாரு இந்த சைஸை. கேக்கு மாதிரி எடுக்கிறாரு பாருங்க, ஒரே அளவில் கொண்டு வர்றாரு. சார் கோ சரவணன் சார் கோச்சிக்காதீங்க. அவர் இந்த தம்பி லேட்டாக தான் வந்தார். எனக்கு இந்த மீனை அந்தளவுக்கு கட் பண்ண தெரியாது, குளறிடுவான். சேஃப்டியாக உங்களுக்கு மீன் கொடுக்கணுதால தான் வெயிட் பண்ணி அவர் வரைக்கும் வெயிட் பண்ணி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு சார். கொஞ்சம் அனுசரிச்சுக்கங்க. நீங்கள் அந்த வீடியோ பொறுமையாக பார்த்தாலும் ஆஃபீஸ் போகிறதுலேயே கேட்டீங்க. பரவாயில்ல, ஒம்பது நிமிஷம் தான் ஆகுது ஸ்டார்ட் பண்ணி.
யார்?
அந்த ஒரு ஸ்லைஸ் அது குறைஞ்சி வச்சாச்சா?
ஆ, தனியாக அதுக்கு வச்சுக்கலாம்.
அது குறைஞ்சிது. அதுக்கு அந்த சரி, Okay okay okay.
அது அது மாற்று. Hello, ஆ sir
இந்த ரெண்டு இது எடுத்துருங்க.
சார் புரியலைங்க சார்.
சார் அது என்ன ஊர்லேருந்து சார்?
கேப்டன் பிரபு சொல்கிறாரு கட்டிங் சூப்பர்னு. Thank you thank you sir, thank you sir.
Ah call connect பண்ணிட்டு சார், அது வீடியோ கால் வருது.
இந்த தம்பிக்காக உங்களுக்கு நாங்கள் thank you வாங்கிக்கிறோம், சொல்லிக்கிறோம்.
ஆ ஆ
தமிழ் கிங் சூப்பர் சொல்கிறாரு.
என்ன எந்த மீனுங்க சார்?
தேங்க்யூங்க தேங்க்யூங்க.
வஞ்சிரங்களா? ஆடி சரிங்களா?
என்னது
அப்போ மஞ்சள் குருவி வேணும்னு
வேணுமா? எப்படி நாளைக்கு வாங்கிக்கலாமாங்களே?
சார். நாளைக்கு வாங்கிக்கலாங்களா?
கோச்சிக்கு போகிறாரு. இல்லை அது மூணு நாலு நாலு நாளைக்கு கொடுக்குற வேண்டிய ஆர்டர் அதிகமாக வந்துச்சு ஆளே.
சரிங்களா? ஆர்டர் கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சுங்களா?
நீங்கள் பக்கத்தில் தான் இருக்க, அட்ஜஸ்ட் பண்ணிங்க. ஏன்னா மாலை வர போட்டுருக்கேன் சொல்கிறாரு. நான் கொடுக்குற பேசுகிறேன்
இதோ ஒரு நிமிஷம்.
சார். இப்போ இந்த ஆளையே ஒரே நாளில் கொடுக்க முடியல. இருபத்தி நாலு கிலோ ஆர்டர் ஆயிருக்கு. ஒரு நாலு சாப்டராக பிரிச்சிருக்கு. ஆனால் உங்கள் பேர் ரெண்டாவதே இருக்குது ஆர்டரில். அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னு ஒரு இதில் தான் சொல்கிறேன். சொல்லுங்கள். எங்க அதான் சொல்லிகிட்டு இருக்கேன். நாளைக்கு கொடுக்கலாமா? ஒரு ஒரு மூணு ஷிஃப்டாக பிரிச்சிருக்கு. ஃபுல்லாகவும் கொடுக்க முடியல எங்களால். அது கொஞ்சம் கொஞ்சம் தானே கிடைக்கும் அது. அதான் ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணு. சரி, அப்போ பிளான் பண்ணிட்டீங்க, கொடுக்கணும். சரி ரைட், நான் இது பண்ணுறேன். ஓகே, பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். பிடிச்சிட்டு தான் இருக்கேன், உடைக்கிறாங்க, அப்படியே மாற்றி விட்டுறேன் பரங்கிப்பட்டிலேருந்து. Okay okay, thank you. Phone பண்ணுங்க. ஓகேங்க ஓகேங்க, thank you. இது
சார் என்ன மீன் அது?
இதா வஞ்சிரம் வெல்றா
என்ன கிலோ?
கிலோ எட்நூறுவா. எட்டு நிமிஷம் தான்.
నేను రావాలంటే నాది మస్తు
அதாவது மீன் வாங்குறவங்க அது அங்கே போய் மார்க்கெட் பார்த்தவங்க கண்டிப்பாக என்கிட்ட வாங்குவாங்க. எட்ட இருக்கிறவங்களுக்கு இது தெரியவே தெரியாது. அப்படிதான் தெரியும். ஏன்னா வெறும் ஐம்பது ரூபா வச்சுக்கிறோம்ல, மார்க்கெட்டில் போனால் தொள்ளாயிரம் ரூபான்றாங்க, அதை நம்புறாங்க.
రాలేకపోతా, నువ్వు కూడా వస్తావు.
இந்த சைஸ் கிடைக்குமா?
వస్తావు. నేను వెళ్తా, నేను వెళ్తా పక్కా అనుకుంటున్నాను. ఎప్పుడు వెళ్దాం? ఏ టైం?
முதலாளியா முதலாளியா
సాయంత్రం వెళ్ళాలి కదా. ఇప్పుడు కాదు, ఇప్పుడు కాదు, సాయంత్రం వెళ్ళాలి.
ஜெகதீசன் அண்ணாமலை சார் சூப்பர் சொல்கிறாரு. Thank you sir, thank you sir.
ఎప్పుడు లేని పెడతాను నేను.
இந்த நவீன் தம்பிக்காக அவர் வேர்த்து ஓடுது பாருங்க, மண்டையெல்லாம் தலையெல்லாம்.
ఇంకా అయితే ఇక్కడే
இவருக்காக உங்களுக்கு நான் நன்றி தெரிவிக்கிறேன்.
నాకు నాకు అలాగే అంటే కూడా కాదు. అక్కడికి నైట్ మేము నాకు ఉంది కదా, అక్కడ బీచ్లో అలాగా నైట్ నైట్ ఇంపార్టెంట్ అదే అంటున్నాను. నేను అందుకే ఈవినింగ్ వెళ్తాను అనుకుంటున్నాను అంటే నాలుగు కిలో అంటే ఆరు వెళ్తే వెళ్ళడమే స్టార్ట్ చేస్తాను.
இப்போ பார்த்துட்டு மேலே கூறு பங்கு ஆகிட்டு இருக்குங்க. இதில் ஆஃப் கேஜி கேட்டவங்களுக்கும் இருக்கிறாங்க. இதை ஒன்றா ஆஃப் ஆக்குவோம்.
అదే నువ్వు నైట్ రాలేస్తావు కదా, అది అంటున్నాను.
அப்போ ஆஃப் கேஜினா நானூற்றம்பது கிராம் செப்பரேட் மீட் போவோம் உங்களுக்கு. ஒரு கிலோனா தொள்ளாயிரம் கிராம் மீட் போவோம், நூறு கிராம் வேஸ்டேஜ் போக. நம்ம மீட்டாக போட்டோம்னா விலை கொஞ்சம் ஜாஸ்தியாக தெரியும் கஸ்டமருக்கு. அதனால் நம்ம ஸ்டார்டிங்லேருந்தே இதையே ஃபாலோ பண்ணுறோம்.
ఆ,
ஸ்கேல் இங்கே எடுத்துருவா,
అదే లేకపోతే రూమ్లో ఏదో మంచి మందు వేసుకుని
இடம் வச்சுக்கோ. அப்படியே இலை இடம் வச்சு திருப்பி வைக்காத ஐயா.
నా నైట్ డ్యూటీ ఉండి ఉండింది. నేనేమైనా డ్యూటీ తీసుకువెళ్తాను అంటే ఇక్కడికి వచ్చి నైట్ డ్యూటీ
இடம் இடம் வச்சு ஓகேவா? ஃபினிஷ் மண்டை இருக்கா?
నైట్ కాబట్టి డ్యూటీ డ్యూటీ నైట్ వెళ్తే బాగా మరి కావాలి.
ஸ்கேல் இடம் வச்சுக்கோ ஒன்று. தலை வெட்டி முடிச்சு
సరే అయితే
உள்ள அப்புறம் வெள்ளை கிழங்கா இருக்கா? உள்ள கிழங்கா பண்ணியிருக்காரு.
వేరే మీను వస్తా మీను
பெரிய
Tamil king cutting super speed.
ఇది ఇదే మీను.
இது முடியுது.
இவர் ஸ்பீடு தாங்க. இவர் ஸ்பீடை வந்து வரவேற்க ஆள் கம்மியாக இருக்குங்க. எந்த எடிட்டும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, வச்சு தாங்குறாரு. ஆனால் இதுக்கு ஒரு திறமையை ஊக்குவிக்க ஆள் கம்மியாக தான் இருக்குது. போக போக வரும், எங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. இவரோட கட்டிங் ஸ்பீடை காட்டுறது தான் முக்கியமாக நாங்கள் லைவ் போடுறது. ஏன்னா வெறும் வீடியோ போட்டால் எடிட்டிங் ஒர்க்லாம் நிறையா இருந்து ஒரு மாதிரி பண்ணலாம். அதை இவர் கட்டிங்காக தான் நாங்கள் லைவாக இருக்கிறது. நம்ம நேச்சுரலாக வெட்டுறதை காட்டணுன்றதுக்காக தான். ஒரு தலை அந்த பக்கம் இருக்குது. நவீன ம் கூறு பங்கு ஆகிட்டு இருக்குங்க. இது நம்ம குருப்பில் நைட்டு போட்டிருந்தோம். இந்த இந்த மீன் ஒரு எட்டு பத்து நிமிஷத்துலேயே காலி ஆயிடுச்சுங்க. அந்த அளவுக்கு நம்ம கஸ்டமருக்கு இவன் நல்ல மீனை கொடுத்தான்ற பேர் வரணுன்றதுக்காக நம்ம சுத்தமாக திட்டமாக மீனை கொடுத்து அப்படி நிறுத்திக்கிட்டு நல்ல மீனை கொடுத்த கொடுத்தான்ற பேர் கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணுறது தாங்க. இதுமாதிரி ஃப்ரெஷ் மீன்களை நம்ம கஸ்டமருக்கு கொடுத்துட்டே இருக்கிறோம். அது போதுங்க எங்களுக்கு. அந்த நல்ல பேர் கிடைச்சா போதும். இந்த மணிலாம் அடுத்த கான்செப்ட்.
ஓகேங்க, thank you. அடுத்து நாங்கள் பேக்கெட் போட்டு எடை வச்சு காட்டுற வரைக்கும் நீங்கள் பார்க்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு எல்லாருக்கும் வேலை இருக்கும்.
கொடுங்க
இருந்தாலும் ஒரு இடம் சாம்பிளுக்கு போட்டு காட்டுறோம் எவ்வளோ வருதுன்றதை. இதெல்லாம் பிரிக்கல,
அது வேஸ்ட்டு கரெக்டாக இருக்குது. குறையிறதுல எடுத்து போட்டுங்க.
பதினோரு பங்கு தானே அது?
பதினோரு பங்கு வெயிட் குறையில.
ஸ்கேல் கூட
அப்போ
கொடுங்க, திரும்புங்க. மைக் இல்லையா?
பேசலாம், நல்லா
ஹாய் மக்களே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனை இதை பண்ணுங்க.
ரொம்ப பரிதாபம் ரொம்ப பரிதாபமாக கேட்குறாருங்க இவரு. இவருக்காக கொஞ்சம் லைக் போடுங்க. நல்லா ஸ்பீடாக வெட்டுறாருங்க இவர், கோஆப்ரேட் பண்ணுங்க ப்ளீஸ். இந்த வயசுலயே, சின்ன வயசு தான். வயசு என்ன ஆகுது உனக்கு?
டுவெண்ட்டி ஃபோர்
சின்ன மீனாக
இருபத்தி நாலு வயசுலேயே இவ்வளோ மீனை இவ்வளோ ஒரு ஃபாஸ்ட்டாக வெட்டுறாரு.
வேறு சின்ன மீன்.
இதை வார்த்தை நமக்கு மனசு வேணுங்க. இதுக்காக பாருங்க, இவர் வயசுக்கும் இவர் திறமைக்கும் கொஞ்சம் வாழ்த்துங்க. சிலேபி ஆட போறீங்களா? மூணு பீஸ் ஒரு கிலோ வரலையே, தட்டு ஒயிட் இருக்குல்ல? இல்லை போடுங்க, அதுக்கு அந்த ஒயிட் வச்சு அமௌண்ட் சொல்லிங்க. ஏன் தம்பி அந்த ஒயிட் வச்சு அது கொஞ்சம் அமௌண்ட் சொன்ன ஓகே. ஒயிட் ஸ்லேப்லாம் ஒரே ஒரு கிலோலாம் கரெக்டாக வராதுல்ல.
ம்
இந்த ஸ்லைஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கையளவு வருது. இது வந்து தலைப்பகுதியில் உள்ளது. பாருங்க சைஸு கையளவு வருது.
மூணு பண்ணுங்க ஜாஸ்தி.
நம்ம ஃபுல்லாக ட்ரை பண்ணோன்னா
மூணு போதும்.
ஃபுல்லாக ட்ரை பண்ணால் பிதுங்கிட்டு வரும் ஒன்று. இன்னொன்று அந்த வயிறு பக்கம்லாம் தோசைக்கல்ல அது தனியாக கிடக்கும், இது தனியாக கிடக்கும்.
சரி பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி அமௌண்ட்
இது ஒரு மூணு பீஸ் தோசைக்கல்ல வச்சாலே ஓரளவுக்கு நமக்கு இது கிடச்சிரும்.
தொள்ளாயிரம் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க.
ஒரு ஒரு பீஸ் என்ன வெயிட் வருதுன்றதை பார்க்குங்க.
கட்டிங்கோட ஒன் ஃபிஃப்டி, கட்டிங்கோட ஒன் ஃபிஃப்டி.
கட்டிங் உண்டா?
நூறு நூற்றி ஐம்பது கிராம் சைஸில் இருக்குது.
అది ஃப்ரை பண்ணு.
இது கூரை எடை பாய்க்க.
ஃபுல் பீஸ், முழு பீஸ்.
ஃபுல் பீஸு கட் பண்ணு. பீஸ் பீஸ் இல்லை, க்ளீனிங் பண்ணிட்டு.
நை நை ஓ நான் சொல்கிறேன்.
அடு அடுத்தது ஒரு கிலோ க்ளீன் பண்ணோம் சிலேபி, அது ஆர்டரு.
ஓ ஓகே.
ஒரு கூறு பங்கு எடுத்து வைக்கிறாரு. எவ்வளோ வெயிட் வருன்றதை பார்க்குறோம். நம்ம சொன்ன வெயிட் வருங்க ஒரு ஒரு கூறுக்கும். தொள்ளாயிரம் குறையுதுங்களா அந்த பீஸில் போடப்போ. ம் இதை எடுத்து வச்சுட்டு அடுத்த கூறு போடு. நம்ம சொன்ன டார்கெட் கரெக்டாக இருக்குங்க. இதுமாரி பல லட்சம் மீன்களை வெட்டி நம்ம கூறு போட்டாச்சு. இவ்வளோ தான் வெயிட் வருன்றது நமக்கு தெரியும். அதை வச்சு ஒரு தொழில் அனுபவத்தில் சொல்கிறோம்.
எத்தனை பேர் பார்க்குறாங்க?
இப்போ பார்க்குறது இருபத்தொம்பது பேர் பார்க்குறாங்க.
பரவாயில்லையா?
ஒரே ஒருத்தர் பரிதாபப்பட்டு லைக் போட்டிருக்காரு. அது ஒன்றை பரிதாபப்பட்டு நவீனுக்காக. ஒரு கூறு கரெக்டாக நிற்கிது பாருங்க, தொள்ளாயிரம் கிராம். ஓகே, இதுதான் கணக்கு. இது எல்லாத்தையும் டிவைட் பண்ணி இப்போ எல்லாருக்கும் கஸ்டமர் கொடுக்குறதாங்க வேலை. ஓகே, நம்ம சேனலுக்கு கண்டினியூ கொடுங்க, இது சப்போர்ட் கொடுங்க. உங்களின் ஆடியன்ஸான உங்களின் சப்போர்ட்டு எங்களுக்கு தேவை. ஓகே, thank you. நாளை சந்திப்போம்.